வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து விற்பனைக்கான வீடியோ பதிவு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும், நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தில், அதாவது பொன்ற தலக்கில், பொன்ற கீரி தலக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளை நிற சேவலுக்கு இறங்கின குஞ்சுகள் தான் வந்துட்டு இப்போ நம்ம சேலுக்கு பார்த்துட்ருக்குறோம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கனாக்கும் வந்து கிட்டத்தட்ட இதில் ஒரு 5 சிக்ஸ் வந்து நல்ல ஒரு 80% கிளிமூக்கு விசிறிவால் அந்த இதுக்கு ஈக்குவலான குவாலிட்டிலே இருக்குது. மற்றது வந்து கட்டமூக்கில் நல்ல தரமானதாக வரும், நல்ல பெருவெட்டு வரும். அதே மாதிரி வந்து வால் பிறவி நல்ல பிறவியாக வரும். 5 சிக்கு பார்த்திங்கனாக்கும் கிளிமூக்கில் செகண்ட் குவாலிட்டி ரேஞ்சில் இருக்கக்கூடிய லெவலில் வந்துடும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா மொத்தமாக கொடுத்துற மாதிரி பிளானில் இருக்கேன். 15 சிக்ஸும் சேர்த்து வந்து 10,000 ரூபா. ஸோ அப்படிங்கும்போது வந்து ஒரு சிக்கு வந்துட்டு உங்களுக்கு ரேட்டு பார்த்திங்கனாக்கும் 666 ரூபா ரேட்டு வருது. ஸோ இந்த ரேஞ்சில் வந்து எல்லா சிக்ஸுமே கொடுத்துர்லான்னு சொல்லியிருக்கேன். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இதோட வயது பார்த்திங்கனாக்கும் 2.5 வயசு முடிஞ்சிருச்சு, 2.5 மாதம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்துட்டு லசோடா வந்து ஒரு டோஸ் கொடுத்துட்டேன். இனி நீங்கள் வாங்கிட்டு போய் இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம். இந்த சேவலுக்கு, இந்த ஷோவில் வின் பண்ண சேவலுக்கு இறங்கின சிக்ஸ் தான் இது எல்லாமே. ஏன்னா ஷோக்கு முதல் நாள் வரைக்கும் வந்துட்டு அந்த சேவலை வந்து நான் ப்ரீடிங்கில் தான் வச்சுருந்தேன். ஷோ அட்டன் பண்ணிவிட்டு வந்து திரும்பவும் வந்து ப்ரீடிங்கில் விட்டுட்டேன். ஸோ பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul.